நம்ம இன்னைக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி, தனி வட்டி பற்றி ஒரு மேத்ஸ் சம் பார்க்கறோம். இது மாதிரி கொஷின் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். என்ன பாருங்க, the sum of rupees 800 amount to rupees 920. ஒரு 800 ரூபாய் இருக்கிற ஒரு தொகை வந்து 920 ரூபா மாறுதான். இன் 3 இயர்ஸ். எத்தனை வருஷத்துல? 3 வருஷத்துல. 800 ரூபாய் அப்படிங்கிற ஒரு தொகையானது தனி வட்டியில 3 வருஷத்துல 920ஆ மாறுதான். If the interest rate is increased by 3%, இப்போ வந்து என்னது, ஒரு ரேட்ல வந்து இந்த 800 வந்து 920 மாறுது 3 வருஷம் கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்து அப்ப அந்த ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி எத்தனை 3% இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னா it would amount to how much, இதனுடைய அமௌண்ட் வந்து எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லிருக்காங்க. இது மாதிரி ட்ரிக்ஸாக தான் கேள்வி கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், பேங்கிங் ஆகட்டும், அல்லது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், அல்லது சிபிஐ கொஷின் ஆகட்டும், ரயில்வேல இது மாதிரி தான் ட்ரிக்ஸில் கேட்பாங்க. இது பாருங்க, இப்போ சால்வ் இதெல்லாம் பார்த்துக்காங்க. இப்போ 800 ரூபாய் வந்து 920 மாறி இருக்கான். இப்போ 920லிருந்து 800 கழிக்கிறோம். புரியுதா? 920லிருந்து 800 கழிச்சா நமக்கு என்ன வருது? 120 ரூபா. இது வந்து எஸ்ஐ என்னது? Simple interest. பாருங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 920லிருந்து 800 ரூபாய் கழிச்சா நமக்கு 120 ரூபா வருது. இப்போ நமக்கு வந்து அங்கே இன்ட்ரெஸ்ட் வந்து வருஷம் வந்து கொடுத்துருக்கான், டைம் வந்து கொடுத்துருக்கான். எத்தனை வருஷம்? 3 வருஷம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ரேட்டுக்கு கண்டுபிடிக்கணும். எத்தனை பர்சன்ட் நான் கொடுக்கல. அந்த ரேட்டுக்கு ஃபார்முலா எஸ்ஐ இன்டு 100 கீழே பிரின்சிபல் டைம். இதுதான் இதனுடைய ஃபார்முலா, ரேட்டினுடைய formula. Simple interest 100 principal time. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு எவ்வளோ? 120 ரூபா.
இந்த 100 தூக்கி அப்படியே போட்டுக்குவோம். கீழே பிரின்சிபல் எவ்வளவு? பிரின்சிபல் 800. டைம் எவ்வளவு? 3 வருஷம். அந்த 3 வருஷத்தை அப்படியே போட்டுருவோம். இப்ப இந்த 100க்கு 100 அடிச்சிருவோம். ஒரு மூணு மூணு, முன்னாங்க 12, நாமும் 12, 40. இப்ப ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு 40. தேர்ஃபோர் 5%. ஒரு எட்டு எட்டு, ஐ எட்டு 40. புரியுதா? எப்படி போட்டிருக்கு புரியுதா? இதை அடிக்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் அடிச்சிட்டோம். இப்போ ஒரு மூணு மூணு, நாலு 12, இங்கே 40, இங்கே இருக்கிற சைபர் எடுத்து போட்டுக்கிட்டோம். இங்கே எட்டு, கீழே 8 இருக்கு, ஐ எட்டு 40. இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லிருக்காங்க? If the interest rate is increased by 3%. இப்போ 5%க்கு 3 வருஷத்துல 120 ரூபா வந்திருக்கு. ஓகேவா? இப்போ 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறான். அப்படின்னா 5% பிளஸ் 3% is equal to 8% ஆகும். இப்போ நமக்கு எஸ்ஐ கண்டுபிடிக்கணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சா அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருதோ அந்த இன்ட்ரெஸ்ட்டும் பிரின்சிபல் ரெண்டையும் வச்சு கூட்டினா டோட்டல் அமௌண்ட் வந்துடும். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான இது பிஎன்ஆர் பை 100. பினா 800, என்னன்னா வருஷம், எத்தனை வருஷம்? 3 வருஷம். ஆறுனா ரேட்டு பை 100. இதான் ஃபார்முலா. இப்போ இந்த ஃபார்முலாவுக்கு சைபருக்கு சைபர் அடிச்சிடுறோம். இந்த ரெண்டு சைபருக்கு இந்த ரெண்டு சைபர், ரெண்டு ரெண்டு சைபர் அடிச்சிருவோம். இப்போ எட்டு மூணு 24, 24 இன்ட்டு 8, நாமும் நாலு எட்டு 32, 3 16, 16 மூணு 19. 192 ரூபாய். இதுக்கு எஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அமௌண்ட் நம்ம கேட்கறோம். அந்த என்ன அமௌண்ட்னு பார்க்கணும். அமௌண்ட்னா 800 பிளஸ் 92, 192 is equal to 992 ரூபாய்.
புரியுதா? இது மாதிரி கொஸ்டின் தான் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருப்பான். நீங்க இது மாதிரி ட்ரிக்ஸான கொஸ்டின் தான், டைரக்ட் கொஸ்டின் எதுவுமே கேட்க மாட்டான். இது மாதிரி ட்ரிக்ஸான கொஸ்டின் தான் கேட்பான். கொஞ்சம் நல்லா பார்த்துக்காங்க. Simple interest. Thank you.